இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் இரநூத்தி இருபத்தி அஞ்சு நானூற்றி ஐம்பது பகா காரணி முறையில் மீ.பொ.வ காண்கன்னு கேட்டிருக்காங்க. அதாவது நாம் வந்துட்டு HCF வந்து கண்டுபிடிக்கணும். நாம் வந்துட்டு எல்சிஎம்மோ ஹெச்சிஎஃப்ஓ கண்டுபிடிக்க நம்ம பகா எண்களை பயன்படுத்த நம்ம வந்துட்டு கண்டே பிடிக்க முடியும். இந்த மாதிரி பகா காரணி முறையில் அப்படின்னு கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாம் வந்துட்டு இரநூத்தி இருபத்தஞ்சுக்கு தனியாகவும் நானூற்றி ஐம்பதுக்கு தனியாகவும் நம்ம வந்துட்டு எடுக்கணும். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டால் வருமான்னு பார்த்தீங்கன்னா வராது. ஏன்னா இங்கே அஞ்சுன்னு இருக்குது. ஸோ நம்ம மூணால் எடுத்துக்கலாம். ஏழு மூணு இருபத்தி ஒன்று, மிச்சம் ஒன்று, ஐ மூணு பதினஞ்சு. திரும்ப மூணாம் வாய்ப்பாட்டில் நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு ஆறு, மிச்சம் ஒன்று, ஐ மூணு பதினஞ்சு. திரும்பவும் நம்ம அஞ்சாம் வாய்ப்பாட்டில் தான் எடுக்க முடியும். நம்ம வந்துட்டு மூணாம் வாய்ப்பாட்டில் எடுக்க முடியாது. ஏன்னா இங்கே இருபத்தஞ்சுன்னு இருக்குது. திரும்ப வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, அப்போ நமக்கு இங்கே அஞ்சு கிடைக்கும். திரும்பவும் நம்ம அஞ்சால் இது பண்ணோம்னா நமக்கு ஒன்றுன்னு ஆன்சர் கிடைச்சிருமா? இரநூத்தி இருபத்தஞ்சுக்கு இது வந்து ஆன்சர் கிடைச்சிரும். திரும்ப வந்துட்டு நானூற்றி ஐம்பதுக்கு நம்ம வந்துட்டு இந்த HCF கண்டுபிடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஜீரோன்னு வந்துட்டாவே நம்ம என்ன பண்ணிக்க முடியும், ரெண்டால் நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு டிவைட் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம இங்கே ரெண்டு போட்டோமா நமக்கு என்ன கிடைக்கும், ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு நாலு, மிச்சம் ஒன்று இருக்கும். நமக்கு ஐ ரெண்டு பத்துன்னு கிடைச்சிருமா? இங்கே அஞ்சுன்னு வந்துடுச்சு. ஸோ இதே வேல்யூ தான் இங்கே இருக்குது. நம்ம திரும்ப என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மூணால் தான் நம்ம இதை டிவைட் பண்ண முடியும். இப்போ அது சேம் அதே தான், ஏழு மூணு இருபத்தி ஒன்று மிச்சம் ஒன்று நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஐ மூணு பதினஞ்சுன்னு கிடைக்கும். திரும்ப நம்ம எதால் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா மூணால் தான். நமக்கு வந்து ரெண்டு மூணு ஆறு மிச்சம் ஒன்று நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஐ மூணு பதினஞ்சு. திரும்ப நம்ம இதை அஞ்சால் தான் டிவைட் பண்ணணும். அஞ்சு ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, நமக்கு அஞ்சு அஞ்சு இன்ட்டு அஞ்சு நமக்கு ஒன்றுன்னு கிடைக்குமா? அப்போ ஓரஞ்சு அஞ்சு நமக்கு ஆன்சர் வந்து கிடச்சிருச்சிங்களா? இப்போ நமக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சுக்கு நமக்கு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சுன்னு கிடச்சிங்களா? மூணு மூணு அஞ்சு அஞ்சுன்னு கிடச்சிங்களா? இது அப்படியே நம்ம பெருக்கல்ல நம்ம எழுதிக்க போகிறோம். இப்போ நானூற்றி ஐம்பது அதே மாதிரி தான் எழுதிக்க போகிறோம். நமக்கு என்ன கிடச்சி, ஃபஸ்ட்டு ரெண்டு கிடச்சிச்சு, அப்புறம் மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சுன்னு கிடச்சிங்களா? இங்கே ரெண்டு இருக்குது, ஆனால் இங்கே ரெண்டு இருக்கா? இல்லை. நம்ம ஹெச்சிஎஃப்னா எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி எண் இருந்தால் மட்டும்தான் நம்ம எடுக்கணும். இப்போ இங்கே மூணு இருக்கா? இப்போ இந்த மூணுக்கும் இந்த மூணு வந்துருங்களா? திரும்ப இந்த மூணும் இந்த மூணு வரும். அஞ்சு இன்ட்டு அஞ்சு, இந்த அஞ்சும் இந்த அஞ்சும் வந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா மூணு இன்ட்டு மூணு, அதாவது ஏதோ ஒரு மூணு எடுத்தோமா போதும். மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சு, இதுதான் நம்ம வந்துட்டு கண்டுபிடிக்கணும் பகா காரணி முறையில். இப்போ மூணு மூணு ஒம்பது, ஒன்பது இன்ட்டு அஞ்சு நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு, ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு. திரும்ப நம்ம இதை அஞ்சில் நம்ம வந்து பெருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா ஐயஞ்சு இருபத்தி அஞ்சுக்கு மி அஞ்சு, இங்கே ரெண்டு, சாரி இங்கே தான் ரெண்டு அஞ்சு வரணும், இங்கே தான் நம்ம என்ன பண்ணணும், ரெண்டு போடணும். ஐயஞ்சு இருபத்தி அஞ்சுக்கு அஞ்சு இங்கே போட்டாச்சு, மீதி ரெண்டு இங்கே போட்டாச்சு. திரும்ப நாலஞ்சு இருபது. அப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்கு, இருபது. ஆல்ரெடி இங்கே ரெண்டு இருக்குது. இருபது கூட்டல் ரெண்டு நமக்கு இருபத்தி ரெண்டுன்னு கிடச்சிருமோ. அப்போ நமக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சு, இரநூத்தி இருபத்தி அஞ்சு பகா காரணி முறையில் நம்ம கண்டுபிடிச்சாச்சு.